வணக்கம், வாழ்க வளமுடன். விரதங்கிற தலைப்பில் நம்ம தொடர்ந்து சில விரதங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். இப்போ ஒவ்வொரு நாளும் கடைபிடிக்க விரதங்களை பற்றி சொல்லும்போது இப்போ திங்கட்கிழமை விரதத்தை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். திங்கட்கிழமை விரதம் சிவபெருமான் அருளை பெற கடைபிடிக்கும் விரதமாகும். திங்கட்கிழமை விரதத்தை சோமவார விரதம் எனவும் சொல்வதுண்டு. ஜாதகத்தில் சந்திர தோஷம் உள்ளவர்கள் சோமவார விரதம் இருந்தால் சந்திர தோஷம் நீங்கி பரிகாரம் கிடைக்கும். சந்திர திசை நடக்கும் பத்து வருடங்களும் சோமவார விரதம் இருப்பது நன்மை தரும். மனக்கவலை, மனப்பிரமை, மனபயம் ஆகியவை நீங்கி மனம் அமைதி பெற சோமவார விரதம் உதவும். சோமவார தினமான திங்கட்கிழமை அன்று காலை சூரிய உதயத்துக்கு முன் குளித்து ஆசார அனுஷ்டானங்களை முடித்துவிட்டு மஞ்சள் நிற ஆடை அணிய வேண்டும். சிவன் கோயிலுக்கு சென்று சிவபெருமானையும் பார்வதி தேவியும் செவ்வ செவ் அரளி மலர்களால் அர்ச்சித்து சர்க்கரை பொங்கல் நிவேதனம் செய்து வணங்க வேண்டும். நவக்கிரக சன்னதிக்கு சென்று வலம் வந்து சந்திர பகவானின் முன்னின்று சந்திரனின் தோத்திரத்தை பாடுதல் வேண்டும். மாலை விஷ்ணு கோயிலுக்கு சென்று துளசி தளத்தால் அர்ச்சனை செய்து பக்தியோடு வணங்க வேண்டும். ஏழைகள் எவருக்கேனும் இயன்ற அளவு பச்சரிசி அல்லது நெல்லை தானமாக தர வேண்டும். இரவு இனிப்பு பான பானங்களை வழங்க வேண்டும். திங்கட்கிழமை உணவு மட்டும் உண்டு. காலையிலும் இரவிலும் நிவேதன பொருட்களை சாப்பிட வேண்டும். அதாவது பகல் உணவு மட்டும் உண்டு. சந்திரகிரக தோஷம் உள்ளவர்கள் சுத்தமான முகத்தை, அதாவது சந்திரகிரக தோஷம் உள்ளவர்கள் சுத்தமான முத்தை தேர்ந்தெடுத்து மோதிரம் செய்து அணிந்து கொள்வது முகப்பொலிவை கொடுக்கும். இல்லற நன்மை கருதி பெண்களும் சோமவார விரதம் அனுஷ்டிப்பார்கள். கார்த்திகை மாதம் ஒவ்வொரு சிவன் கோயிலிலும் விசேட வழிபாடுகள் நடக்கும் என்று சொல்லி திங்கட்கிழமை விரதத்தின் சிறப்பை சொல்கிறார்கள். வாழ்க வளமுடன்.